வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் திருத்தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ள தாராசுரத்தில் அருள்பாலிக்கும் ஐராவதேஸ்வரர் திருக்கோயில் இன்று நாம் காண இருக்கிறோம். கலை சிற்பங்களில் மிக நுட்பமாக இந்த சிலைகள் வடிக்கப்பட்டு யுனெஸ்கோவில் பதிவான இந்த திருக்கோயில் மிக மிக ஒரு அற்புதமான இந்த திருத்தலத்தை நாம் காணலாம். இன்று தமிழ்நாட்டில் மிக முக்கியமான இந்த திருக்கோயில் திகழ்கிறது. தஞ்சாவூரில் பெரிய கோயிலும் தாராசுரத்தில் இந்த ஐராவதேஸ்வரர் திருக்கோயிலும் கட்டிடக்கலையில் மிக அற்புதமாக இந்த திருத்தலங்கள் இருக்கின்றன. திருக்கோயிலை பார்த்து கொண்டு தல வரலாறை கேட்டுக்கொண்டு சுவாமியை வணங்கி கொண்டு அம்பாளை தரிசனம் செய்து கொண்டு கோயிலை மிக பொறுமையாக பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு ஐராவதேஸ்வரர் கோவில் தாராசுரம். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டம் தாராசுரத்தில் உள்ள ஐராவதேஸ்வரர் கோவில் கட்டிடக்கலைக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்த ஆலயங்களில் ஒன்றாகும். சுவாமி ஐராவதேஸ்வரர், அம்பாள் தெய்வநாயகி, தீர்த்தம் யம தீர்த்தம், தலவிருட்சம் வில்வமரம். முதலாம் ராஜராஜன் கட்டிய தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் எந்த அளவுக்கு கட்டிடக்கலையின் உச்சமாக கருதப்படுகிறதோ அதற்கு கொஞ்சமும் குறையாத சிறப்புகளை இரண்டாம் ராஜராஜனால் கட்டப்பட்ட ஐராவதேஸ்வரர் கோவிலும் பெற்றுள்ளது. 1987இல் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் UNESCO அமைப்பால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் 2004ஆம் ஆண்டு கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலும் ஐராவதேஸ்வரர் கோவிலும் உலக பாரம்பரிய சின்னங்களாக அறிவிக்கப்பட்டன என்பது மேலும் சிறப்பு ஆகும். தல வரலாறு. தாரன் எனும் அரசன் தனது 100 மனைவிகளுடன் வணங்கி சிறப்புற வாழ்ந்த திருத்தலம். ஐராவதம் எனும் வெண் யானை துர்வாசர் சாபத்தால் இழந்து விட்ட வெண்மையை இச்சிவனை வணங்கி மீள பெற்ற தலம். ஸ்ரீ ஐராவதேஸ்வரர் என்னும் திருநாமத்தில் சிவபெருமான் திருக்கோவில் கொண்டுள்ளார். இத்திருக்கோவிலை ராஜேந்திர சோழன் 12ஆம் நூற்றாண்டில் கட்டினார். சோழர்களின் கட்டிடக்கலைக்கு மிக பெரிய உதாரணமான கோவில்.
இத்திருக்கோவிலின் முன்பு மண்டபம் ரத அமைப்பில் உள்ளது. இம்மண்டபத்தில் உள்ள தூண்களின் சிறப்பம்சங்களை காண கண்கோடி வேண்டும். இங்குள்ள இறைவன் இந்திரனின் ஐராவதமும் யம தர்மராஜாவும் வழிபட்டு உள்ளதாக புராணம் கூறுகிறது. இங்குள்ள தீர்க்குளத்தின் பெயர் யம தீர்த்தமாகும். சோழ மன்னன் இரண்டாம் ராஜராஜன் இக்கோவிலை எழுப்பினார். இம்மன்னர் பெயரால் இக்கோவில் ராஜராஜேஸ்வரம் என அழைக்கப்பட்டது. மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் இக்கோவிலின் சில பகுதிகள் எழுந்தன. ஐராவதேஸ்வரர் கோயில் பிற்கால சோழர் கால சிற்பக்கலை திறனுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். இக்கோவிலின் விமானம் தஞ்சையிலும் கங்கை கொண்ட சோழபுரத்திலும் உள்ள கோவில்களைப் போல் பிரம்மாண்டமான அமைப்பை கொண்டுள்ளது. இக்கோவில் முழுவதும் கல்லால் ஆனது. இரண்டாம் ராஜராஜன் சாளுக்கியரின் கல்யாணி நகர் மீது படையெடுத்து வெற்றி பெற்றார். தமது பரிசாக அங்கிருந்து சாளுக்கிய துவாரபாலகர் சிலையை தாராசுரம் கோவிலுக்கு கொண்டு வந்தார். துவாரபாலகர் சிற்பமும் இதர சில சிற்பங்களும் தற்போது தஞ்சாவூர் சரஸ்வதி மாளிகையில் உள்ள கலைக்கூடத்தில் உள்ளன. ஐராவதேஸ்வரர் கோவில் காணப்படும் சில சிற்பங்கள் கல்யாணி சாளுக்கியர் கலையின் அம்சங்களை கொண்டுள்ளது. கோவிலின் கட்டிடக்கலை கோனார் பாணி வடிவமைப்பு. ஒரு தேரை குதிரைகள் இழுத்து செல்வது போல அமைந்திருக்கும். ஐராவதேஸ்வரர் கோயில் கோனார் கோயிலை ஒத்துள்ளது. ராஜகம்பீரம் என்று அழைக்கப்படும் மகாமண்டபம் ஐராவதம் எனப்படும் யானைகளாலும் குதிரைகளாலும் இழுத்து செல்லப்படுவது போல் அமைக்கப்பட்டுள்ளது. இம்மண்டபத்திற்கு ஏறி செல்லும் படியில் யானைகள் ஒரு பக்கத்திலும் குதிரைகள் மற்றொரு பக்கத்திலும் தேரை இழுத்து செல்வது போல் உள்ள சிற்பத்தின் சக்கரம் இன்று வரை இந்திய கலையின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ராஜ கம்பீர மண்டபத்தின் தூண்களில் ரத்தன கணபதியின் உள்ளங்கை அகல சிற்பம் உள்ளது. அதோடு நாட்டியத்தின் முத்திரைகள் காட்டும் பெண்களின் சிற்பங்களும் வாத்தியார்களின் குழுக்களும் புராண கதைகளும் சில சென்டிமீட்டர் அளவிலேயே இங்கு மிகவும் தெளிவாக செதுக்கப்பட்டுள்ளன. யானையா காளையா என்ற அடையாளம் காண முடியாத அளவுக்கு ஒரு அழகிய சிற்பத்தை அந்த காலத்திலேயே வடிவமைத்திருக்கிறார்கள் கலை வல்லுநர்கள். 63 நாயன்மார்கள் சிலையும் வரிசையாக வடிவமைக்கப்பட்டு உள்ளது. ராமாயண காட்சி வாலியும் சுக்ரீவனும் போர் புரிய மறைந்து இருந்து சுக்ரீவன் மீது அம்பு எய்தும் ராமர், கையில் வீணை இல்லாத சரஸ்வதி, பாம்புகளுக்கு அரசரான நாகராஜன், 3 முகங்கள் மற்றும் 8 கைகளுடன் அர்த்தநாரீஸ்வரர் என சாதாரணமான கோயில்களில் காணப்படாத சிறப்புகள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளன.
யமதர்மன் தான் பெற்ற சாபத்தால் உடல் எரிச்சல் தீர இங்குள்ள குளத்தில் நீராடி விமோச்சனம் பெற்றதாக நம்பப்படுகிறது. மகா மண்டபத்தின் தூண்கள் ஒவ்வொன்றிலும் நான்கு புறங்களிலும் பல புராண கதைகள் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டு உள்ளன. இம்மண்டபத்தின் நுழைவு வாயில் காணப்படும் கண்ணப்ப நாயனார் மெல்லிய செருப்பு அணிந்திருக்கிறார். மேலும் கோயில் கருவறையில் லிங்கத்தின் இருபுறமும் துவாரபாலகர்கள் காணப்படுகின்றன. இது பிற சிவன் கோவில்களில் காணப்படாதது. அழகான புல்லாங்குழல் ஏந்திய சிவனும் குழலூதும் கண்ணனும் இணைந்த சிவன் காலை மடக்கி ஓய்வாக உட்கார்ந்திருக்கும் சிவன் என பல புதுமையான சிவன் சிற்பங்கள் இக்கோயிலில் காணப்படுகின்றன. இவற்றில் குழலூதும் சிவன் இங்கு மட்டுமே காணப்படும் அரிய சிற்பம் என்று சரித்திர ஆய்வாளர்கள் குடவாயில் சுப்பிரமணியன் கண்டறிந்துள்ளார். நந்தி அருகே அமைய பெற்றிருக்கும் பலிபீடத்தின் படிகள் இசையொலி எழுப்பும் நாதப்படிகளாக அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றின் வெவ்வேறு பகுதிகளில் தட்டும்போது சரிகமபதனி என சப்த ஸ்வரங்களும் ஒலிக்கப்படுகின்றன. இந்த கோவில் 12ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் சோழ மன்னன் ராஜராஜனால் கட்டப்பட்டது. இந்த கோவில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்து வந்த இரண்டாம் ராஜராஜன் அங்கிருந்து இடம்பெயர்ந்து தாராசுரத்திற்கு வந்து இந்த கோவிலை கட்டியதாக கூறப்படுகிறது. சோழ மன்னர்களை பற்றி பல தகவல்கள் இங்குள்ள கல்வெட்டுகளில் இருந்து எடுக்கப்படுகின்றன. இரண்டாம் ராஜராஜன் ஆண்ட காலத்தில் இந்த கோவில் ராஜராஜேஸ்வரம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வந்தது. ஆனால் அது காலப்போக்கில் தாராசுரம் என்ற பெயரில் மாறிவிட்டது. ஐராவதேஸ்வரரின் துணைவி தெய்வநாயகி அம்பாளாக திகழ்கிறாள். மகாலட்சுமி ஒரு முறை துர்வாச முனிவருக்கு ஒரு மாலையை பரிசாக அளித்தார். அதனை முனிவர் இந்திரனுக்கு கொடுத்தார். இந்திரனும் அந்த மாலையை வாங்கி தன் வாகனமான ஐராவதம் என்ற வெள்ளை யானையின் மீது வைத்தார். அந்த யானை மாலையை தரையில் போட்டு தன் காலால் மிதித்து விட்டது. இதை கண்ட துர்வாச முனிவருக்கு கோபம் வந்தது. அந்த யானையை கோபத்தோடு பார்த்தார். நான் கொடுத்த மாலையை அவமதித்த நீ தேவலோகத்தில் இருக்க தகுதி இல்லை, காட்டு யானையாக பூலோகத்தில் சுற்றித் திரிய வேண்டும் என்று சாபம் அளித்தார். வெள்ளை உருவம் கொண்ட யானை கருமை நிறம் அடைந்தது. தன் நிறம் மாறியதால் வருத்தப்பட்ட யானையானது இத்தலத்திற்கு வந்து இங்குள்ள சிவபெருமானை வணங்கியதால் அதன் சாபம் நீக்கப்பட்டது. இதனால் தான் இங்குள்ள இறைவனின் பெயர் ஐராவதேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள இந்திரன் அமர்ந்திருக்கும் ஐராவதத்தின் சிலை இதற்கு சான்றாக உள்ளது.
இந்த கோவிலுக்கு மற்றொரு புராண கதையும் உண்டு. தேவர்களை எல்லாம் அழித்து அசுரர்கள் இந்த உலகை ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக மரணமற்ற வாழ்வினை பெற தாராசுரன் என்ற அரக்கன் இந்த கோவிலில் இறைவனை பூஜித்து தவம் இருந்து தான் விரும்பிய அருளை பெற்றதால் இந்த இடம் தாராசுரம் என பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள துர்க்கைக்கு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ராகுகால நேரத்தில் 4 வாரங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட பெண்களுக்கு திருமணம் விரைவில் நடக்கும். மேலும் இங்குள்ள ஐராவதேஸ்வரரை வழிபடுவதன் மூலம் கோபகுணம் குறைந்து மனதில் நிதானமும் பொறுமையும் ஏற்படும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த அற்புதமான திருக்கோயிலை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த கட்டிடக்கலையில் மிக முக்கியமாக திகழும் இந்த திருத்தலத்தை பார்க்க முடியாதவர்கள் இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.